Mookuthi Amman நம்ம சுந்தர் சி இயக்கத்தில் isari ganesh அவர்களின் பிரம்மாண்டமான தயாரிப்பில் உருவாகிறதா இருந்த படம் தான் இந்த படம். நம்ம நயன்தாரா தான் மூக்குத்தி அம்மனா நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கான பூஜையை பார்த்தீங்கன்னா பல கோடிகள் செலவு செய்து மிகப்பெரிய உள்ள சிறப்பு சேர்த்தார் தயாரிப்பாளர். ஆனால் பாருங்க, இந்த படம் ஆரம்பிச்சிருந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் யாராலனா நம்ம நயன்தாராவால். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காஸ்டியூம் விஷயமா உதவி இயக்குனர் ஒருத்தர்கிட்ட நயன்தாரா அவர்கள் கொஞ்சம் பேட் வேர்ட்ஸை யூஸ் பண்ண அவர் ரொம்பவே கண் கலங்கிட்டாராம். இதை பார்த்த சுந்தர் சி பார்த்து கடுப்பாகி ஷூட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நயன்தாரா வேணாங்க, பேசாம தமன்னாவை ஹீரோயினை வச்சு போயிடலாம், தமன்னாவும் சென்டிமெண்ட்டாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சுந்தர் சி தரப்புல வந்து சொன்னதாகவும் பேச்சு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சமாதானப்படுத்தி மீண்டும் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தாங்களாம். குறிப்பாக ட்ரெய்லருக்கான நிறைய விஷயங்களை ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, சுந்தர் சி இந்த படத்தை பொள்ளாச்சியில் தான் ஷூட் பண்ணலான்னு இருக்காரு. பெரிய படம், பெரிய பட்ஜெட். ஆனால் நயன்தாரா அவர்கள் பார்த்தீங்கன்னா என் குழந்தைகளை தனியாக விட்டுவிட்டு நான் பொள்ளாச்சி வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறதா தகவலாக வந்துட்டு இருக்கு. இது ஒரு பெரிய தலைவலி. ஏற்கனவே வந்து 50 கோடி இல்லாமல் ப்ராஃபிட்லேயும் ஷேர் அப்படிங்கிறதாலேயே பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்கள் ஒரு மனதாக தான் இருந்தாங்களாம். இப்போது தொட்டதுக்கெல்லாம் நயன்தாரா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற அளவுக்கு செம்ம கடுப்பில் இருக்காங்களாம். ஸோ படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வெறும் ட்ரைலர் ஷூட்டிங்கின் போதே இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணுறாங்கன்னா, இவங்களை நம்பி அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டு, கிட்டத்தட்ட 100 கோடி ப்ராஜெக்டை அதுவும் வேற வேற ஸ்டேட்டில் எடுக்கணும், வேற வேற ஊரில் எடுக்கணும், இவங்களை எப்படி சமாளிக்க போகிறோம்? அங்கே வந்து குறிப்பாக ஒரு கால்வாசி படமோ இல்லை அரைவாசி படமோ முடிஞ்சதுக்கப்புறம் நயன்தாரா இந்த சித்து வேலையெல்லாம் காட்டினாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள தூக்கவும் முடியாது, படத்தை ட்ராப் பண்ணவும் முடியாது, மிகப்பெரிய தலைவலி ஆயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இயல்பாகவே இருக்காம் தயாரிப்பாளருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்குறாங்களாம். மேலும் மேலும் நயன்தாரா அவர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க, முட்டுக்கட்டை போட்டாங்க அப்படின்னா மேற்கொண்டு நயன்தாராவே இந்த படத்தில் இருக்காங்களா, சுந்தர் சி அவர்கள் சொன்ன மாதிரி தமன்னா போன்ற வேறு ஹீரோயின்கள் உள்ள வர போறாங்களா அப்படிங்கிறது தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.